இவர் எதுக்கு நமக்கு ஃபோன் பண்றாரு? ஹலோ.
என்ன இன்ஸ்பெக்டர் ரூபவதி, எப்படி இருக்கீங்க?
ஆ சார், நான் நல்லா இருக்கேன்.
ருத்ராவை நீ பழி வாங்க துடிச்சல்ல?
சார், நீங்க பேசுறது எனக்கு புரியுற மாதிரியும் இருக்கு, புரியாத மாதிரியும் இருக்கு சார்.
பக்காவா பிளான் பண்ணி அவளை ஒரு ட்ராப்ல மாட்ட வச்சிட்டோம். நான் சொல்ற மாதிரி செஞ்சேன்னா நீ உன்னோட வஞ்சத்தையும் தீர்த்துக்கலாம். என்ன சொல்ற?
சார், கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்க சார்.
சொல்றேன். என்ன சொல்ற? நீ உள்ள வரியா இல்ல வெளியே நிக்கிறியா?
சார், உள்ள வரேன் சார். இதுக்காக தான் இவ்வளவு நாளா நான் காத்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நீங்க கொடுத்துருக்கீங்க.
அப்போ ப்ரொசீட் பண்ணு.
Okay sir. உனக்கு End Card போட்டாச்சுடி. என்கிட்டயே வாலாட்டினல்ல, உனக்கு இருக்கு.